Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு Millet biscuit தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த பிஸ்கெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பிஸ்கெட் செய்யறதுக்கு முக்கால் கப் அளவு சர்க்கரையும் மூணு ஏலக்காயும் சேர்த்து இந்த மாதிரி பவுடராக அரைச்சிட்டு வந்ததை சேர்த்துக்கிறேன். முக்கால் கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் நெய் ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் சேர்க்கும் போது ஒரு வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கப் அளவு கம்பு மாவு சேர்த்துருக்கேன். இதோட ஒரு அரை கப் அளவு கேழ்வரகு மாவும் அரை கப் அளவு கோதுமை மாவும் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி பிணைஞ்சாச்சு. நான் ஒரு பாலித்தீன் கவரில் ஒரு உருண்டையை உருட்டி வச்சிடுறேன். இப்போ இந்த கவரை மடக்கிட்டு ஒரு கிண்ணம் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். நான் இந்த பிஸ்கெட் செய்யறதுக்கு ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இந்த பிளேட்டில் கொஞ்சமாக மாவு தூவிக்கிறேன். மாவு தூவிட்டு இந்த பிஸ்கெட்டை இதில் அடிக்கிடலாம். இந்த மாதிரி அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் பாத்திரம் எடுத்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி திக்கான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சூடானதும் இந்த பிளேட்டை அது உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பிஸ்கெட் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஆற வச்சுட்டு இப்போ எடுத்துடலாம். சூட்டோட எடுத்தீங்கன்னா உடஞ்சிரும். ரெண்டு கப்பு மாவுல ஒரு இருபது பிஸ்கெட் போல வந்துச்சு. பாருங்க இந்த பிஸ்கெட் எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு. ஒரு ஹெல்த்தியான Millet biscuit ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.